மட்டக்களப்பு மாவட்ட செயலகமும் மட்டக்களப்பு கலாச்சார திணைக்களமும் இணைந்து இன்று அரச உத்தியோகத்தர்களுக்கான அஹ், ஒரு க கரோக்கி பாடல் நிகழ்வு ஒன்றை நடத்தியிருந்தது. அரச உத்தியோகத்தர்களின் கலை கலாச்சாரத்தை அஹ், ஊக்குவிக்கும் முகமாக அஹ், பல போட்டிகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் கவிதை, சிறுகதை, குறுநாடகம், இசை, சித்திரம் போன்ற போட்டிகள் அஹ், அஹ், நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த கரோக்கி பாடல் போட்டி நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது மட்டக்களப்பு புதிய மாவட்ட செயலக வ- கட்டிடத்தில் நடைபெற்றிருந்தது. பதினான்கு பிரதேச செயலகங்களிலிருந்து அரசு சேவையில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களும் மற்றும் மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களும் இந்த போட்டி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஏற்கனவே அஹ், முதல் சுற்று போட்டிகள் அந்தந்த அஹ், இடங்களில் நடைபெற்று வெற்றி ஈட்டியவர்களுக்கான இறுதிப் போட்டி இன்று அஹ், மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அஹ், எனவே இப்போட்டிகளுக்கு உடனே அவ்விடத்திலேயே இறுதிப் போட்டிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான பரிசுகளும் அஹ், வழங்கி வைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்த நிகழ்வில் அஹ், அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அஹ், முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களையும் வெற்றி கிண்ணங்களையும் வழங்கியிருந்தார்கள். மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் அஹ், வெற்றி சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அஹ், ஆண்கள் பெண்கள் இரு பாலாருக்குமாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் இடத்தை அஹ், பெண்கள் பிரிவில் மாவட்ட செயலகத்தில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றும் லாவண்யா மகாதேவன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். ஆண்கள் பிரிவில் கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகத்தில் அஹ், பணியாற்றும் புஷ்பராசா அஹ், நிலாம்சன் குரூஸ் அவர்கள் பெற்றிருந்தார். எனவே அஹ், இவர்களுக்கான பரிசில்கள் அவ்விடத்திலே வைத்து வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. எனவே இது போன்ற பல போட்டிகள் அஹ், மட்டக்களப்பு அஹ், மாவட்ட செயலகமும் அஹ், கலாச்சார திணைக்களமும் திணை இணைந்து இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் பல போட்டிகள் நடைபெறும் என்பதனையும் அறிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடும் வயதில் கொஞ்சும் வண்ண தோகை ஒன்று மஞ்சள் மாலை வேள.
மயடா ஒரு மயடா நாளை அனுபவிடா காலகாலமாக பெருசுங்கடா.
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம்.